வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்புச் செய்திகள். ஏமனின் கொடேடா பகுதியில் அமெரிக்க விமானத்தை சுட்டு வீழ்த்திய கவுதி படையினர். இஸ்ரேலை கடுமையாக எச்சரிக்கும் சவுதி, கத்தார். ஹமாஸுக்கு எதிரான அழுத்தங்களை அதிகரிப்பதற்காக உருவாக்கும் இஸ்ரேலின் நரக திட்டம். இஸ்ரேலில் பஸ் ரயில் நிலையத்தில் கத்திக்குத்து தாக்குதல். மெக்சிகோ, கனடா, சீனா மீதான வரி விதிப்பை நடைமுறைப்படுத்திய அமெரிக்கா. Ukraine உக்கான ராணுவ உதவிகளை நிறுத்தும் அமெரிக்கா. ஜெர்மனியில் பொதுக்கூட்டத்தில் பாய்ந்த கார், பலர் படுகாயம். இலங்கை வந்தடைந்த இந்திய கடற்படை கப்பல். அமெரிக்காவில் பரவும் காட்டுத்தீ, 4000 ஏக்கர் வனப்பகுதி தீக்கிரை. கனடாவில் நில அதிர்வு. பிலிப்பைன்ஸில் அதிகரித்து வரும் வெயிலின் தாக்கத்தால் 50க்கும் மேற்பட்ட பள்ளிகள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். ஏமனின் கொடேடா பகுதியில் அமெரிக்க விமானத்தை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக கவுதிகள் தெரிவித்துள்ளனர். ஏமனின் கொடேடா மாவட்டத்தில் நேற்று இரவு இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அமெரிக்காவின் MQ-9 reaper ட்ரோனையே சுட்டு வீழ்த்தியுள்ளதாக கவுதிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நவம்பர் 2023 முதல் கவுதிகள் 15 MQ-9 ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஒவ்வொரு ட்ரோனின் விலையும் 33 மில்லியன் ஆகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த விபத்து தொடர்பில் சேத விவரங்கள் இதுவரையிலும் வெளியாகவில்லை. காசாவுக்குள் மனிதாபிமான உதவிகளை தடுக்க இஸ்ரேல் எடுத்த முடிவை அரபு நாடுகளும் ஐநாவும் கடுமையாக கண்டித்துள்ளன. எகிப்தும் கத்தாரும் இந்த நடவடிக்கை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுவதாக கூறியுள்ளன. அதே நேரத்தில் சவுதி அரேபியாவும் அதை கண்டித்துள்ளன. ஐநாவின் மனிதாபிமான தலைவர் டாம் பிளெட்சர் நிலைமையை ஆபத்தானது என்று விவரித்துள்ளார். மேலும் காசா மக்களுக்கு அத்தியாவசிய உதவிகள் கிடைக்க வேண்டும் என்பதை அவர் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினார் என செய்திகள் வெளியாகியுள்ளது. ஹமாஸுக்கு எதிரான அழுத்தங்களை அதிகரிப்பதற்காக இஸ்ரேல் காசாவுக்கான நரக திட்டம் ஒன்றை உருவாக்கி வருகின்றது என பிரபல ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் தெரிவித்ததாவது, இஸ்ரேல் பாலஸ்தீனிய பகுதியிலிருந்து தனது படைகளை விலக்கிக் கொள்ளாமல் ஹமாஸ் தன்னிடமுள்ள பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கான அழுத்தங்களை கொடுப்பதற்காக காசா மீதான முற்றுகையை தீவிரப்படுத்துவதற்கான திட்டம் ஒன்றை உருவாக்கி வருகின்றது.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை காசாவுக்குள் மனிதாபிமான உதவிகள் சென்றடைவதை தடுத்து நிறுத்தியுள்ள இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசாங்கம் அதற்கு அப்பாலும் சென்று காசாவில் உள்ள 2.2 மில்லியன் மக்களையும் அந்த பகுதியையும் தனிமைப்படுத்த திட்டம் ஒன்றை தயாரிக்கின்றது என இஸ்ரேலிய வானொலி நிலையமான ஹான் தெரிவித்துள்ளது. மேலும் இஸ்ரேலிய அரசாங்கம் இந்த திட்டத்தினை நரக திட்டம் என குறிப்பிடுகிறது என இஸ்ரேலிய வானொலி தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் காசா மக்களுக்கான மின்சாரம், குடிநீர் போன்றவற்றை இஸ்ரேல் துண்டிக்கும் என்றும் காசா மக்களை வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி செல்லுமாறு உத்தரவிடும் என்றும் தெரிவித்துள்ளது. எனவே முழுமையான யுத்தம் ஒன்றினை ஆரம்பிப்பதற்காகவே இஸ்ரேல் இந்த உத்தரவை பிறப்பிக்க உள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தினரை முழுமையான யுத்தம் ஒன்றிற்கு தயாராகுமாறு அதன் பாதுகாப்பு அமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார் என வலா செய்தித்தளம் தெரிவித்துள்ளது. ஹமாஸுக்கு எதிராக வேகமான தீர்க்கமான வெற்றியை பெறுவதற்காக கடும் பலத்தை பயன்படுத்த வேண்டும் என தெரிவித்து வரும் மேஜர் ஜெனரல் ஏயால் ஜமீர் இஸ்ரேலிய இராணுவத்தின் புதிய பிரதானியாக நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை ஹமாஸ் அமைப்பு மீண்டும் மோதல்களுக்கு தயாராகி வருகின்றதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் நாட்டின் வடக்கே ஹைபா நகரில் உள்ள பஸ் மற்றும் ரயில் நிலையத்தில் மர்ம நபர் ஒருவர் திடீரென மக்கள் மீது பாய்ந்து கத்தியால் குத்தி தாக்குதல் நடத்தியுள்ளார். இந்த சம்பவத்தில் 70 வயது முதியவர் ஒருவர் பலியாகியுள்ளார். 30 வயது மதிக்கத்தக்க ஆண் மற்றும் பெண், 15 வயது சிறுவன் ஆகியோர் தாக்குதலில் படுகாயமடைந்துள்ளனர். இதுபற்றி போலீசார் கூறும்போது, கடந்த மே மாதம் வெளிநாட்டில் இருந்து இஸ்ரேலுக்கு வந்த மர்ம நபர் இந்த தாக்குதலில் ஈடுபட்டு உள்ளார். இந்த தாக்குதல் பற்றி விசாரிக்கப்பட்டு வருகிறது என தெரிவித்தனர். மெக்சிகோ மற்றும் கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் 25% வரியை இன்று முதல் நடைமுறைப்படுத்துவதற்காக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இது அமெரிக்காவின் முக்கிய வர்த்தக பங்காளிகளை கட்டுப்படுத்தும் முயற்சியாக கருதப்பட்டாலும் இந்த நடவடிக்கையானது வட அமெரிக்க பொருளாதாரத்தையே பாதிக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கான வரி 10% 20% உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த வரி விதிப்பு சீன பொருளாதாரத்துக்கும் பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தும். கனடா மற்றும் மெக்சிகோ அமெரிக்காவில் போதைப்பொருள் கடத்தலையோ குடியேற்றங்களையும் தடுக்க உரிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதனால் இவ்வாறு வரி விதிக்கப்படுவதாக வெள்ளை மாளிகை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த புதிய வரிகள் அமெரிக்காவில் பொருட்களின் விலையை அதிகரிக்கும் அபாயத்தை உருவாக்கியுள்ளது. கடந்த ஆண்டு மெக்சிகோ, கனடா மற்றும் சீனாவிலிருந்து 1.4 டிரில்லியன் டாலர் மதிப்பில் பொருட்கள் அமெரிக்காவுக்குள் இறக்குமதி செய்யப்பட்டதுடன் இது அமெரிக்காவின் மொத்த இறக்குமதி மதிப்பில் 40% என்பதும் குறிப்பிடத்தக்கது. Ukraine உக்கான ராணுவ உதவிகளை இடைநிறுத்துவதற்கு அமெரிக்கா தீர்மானித்துள்ளதாக வெள்ளை மாளிகை அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். நாங்கள் Ukraine உக்கான ராணுவ உதவியை இடைநிறுத்துகின்றோம். எங்களின் உதவி தீர்விற்கு உதவுகின்றதா என்ற மீளாய்வில் ஈடுபட்டுள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகையில் மோதிக்கொண்டதின் சமீபத்திய விளைவு இது என செய்தி தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி சமாதானம் குறித்து தான் கவனம் செலுத்த வேண்டும் என்பது குறித்தும் உறுதியாக உள்ளார்.
மேலும் வெள்ளை மாளிகை அதிகாரியொருவர் எங்கள் சகாக்களுக்கும் அந்த இலக்கு குறித்து தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை 3 வருடத்துக்கு முன்னர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உக்ரைனுக்கு எதிரான போரை ஆரம்பித்த வேளை அதனை ukraine எதிர்கொண்டு ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பை கட்டுப்படுத்துவதற்கு அமெரிக்காவின் ஆயுதங்களே பெருமளவிற்கு உதவின. எனினும் ட்ரம்பின் மீள்வருகை அமெரிக்காவின் கொள்கையில் மாற்றங்களை கொண்டு வந்துள்ளதுடன் அவர் யுத்தத்தை உக்ரைனே ஆரம்பித்தது எனவும் குற்றம் சுமத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியின் தென்மேற்கு நகரமான மான்ஹெய்மில் நபர் ஒருவர் பொதுமக்கள் மீது காரால் மோதியதில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். சம்பவத்தை அடுத்து காரை செலுத்திய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து மான்ஹெய்மில் நகரில் கடும் ஆபத்து நிலை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள அதிகாரிகள் பாரிய நடவடிக்கை இடம்பெறுவதாக தெரிவித்துள்ளனர். கருப்பு நிற கார் வேகமாக சென்றது என தெரிவித்துள்ளன. கருப்பு நிற கார் வேகமாக சென்றது என தெரிவித்துள்ள உணவக ஊழியர் ஒருவர் அதன் பின்னர் பலர் அலறுவதையும் நபர் ஒருவர் நிலத்தில் வீழ்ந்து கிடப்பதையும் பார்த்ததாக தெரிவித்துள்ளார். 30 பேர் என்னுடைய கடையில் தஞ்சம் புகுந்தனர் என தெரிவித்துள்ள பூக்கடை உரிமையாளர் ஒருவர் ஆம்புலன்ஸ்களை காண முடிந்ததாக குறிப்பிட்டுள்ளார். அதேபோல ஜெர்மனியில் பொதுமக்கள் மீது காரால் மோதும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெறுவதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய கடற்படை கப்பலான குதார் 3 நாள் பயணமாக நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இதனையடுத்து இலங்கை கடலோர காவல்படை கப்பலான சுரஷாவில் நிறுவப்பட்ட முக்கிய பாதுகாப்பு அமைப்பின் அத்தியாவசிய அங்கமான தீயணைப்பு அமைப்பின் நிரப்பப்பட்ட கொள்கலனை இந்திய கப்பல் முறையாக ஒப்படைத்தது. சுரஷா என்பது 2017 அக்டோபரில் இந்திய அரசாங்கத்தால் இலங்கைக்கு மாற்றப்பட்ட ஒரு கடல்சார் ரோந்து கப்பலாகும். இந்த நிலையில் 2021 ஜூன், 2022 ஏப்ரல் மற்றும் 2024 ஜூனில் இந்த இந்திய கப்பலுக்கான உதிரி பாகங்களை இந்திய கடற்படை நன்கொடையாக வழங்கியது. மேலும் 2024 ஜனவரியில் கொள்கலன்களை நிரப்புவதில் இதேபோன்ற உதவியும் வழங்கியுள்ளது. கொழும்பில் தங்கியிருக்கும் போது இலங்கை கடற்படையினருக்கு INS Kuthar தொழில்முறை பயிற்சிகளை நடத்தும் என்றும் இதேவேளை இந்த கப்பல் 2025 மார்ச் 6 அன்று இலங்கையிலிருந்து புறப்பட உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் வடக்கு கரோலினா மாகாணத்தில் கடந்த வாரம் ஏற்பட்ட காட்டுத்தீ அருகிலுள்ள பகுதிகளுக்கும் பரவ ஆரம்பித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தீயை அணைக்கும் பணியில் 500க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த காட்டு தீயினால் சுமார் 4000 ஏக்கர் வனப்பகுதி தீக்கிரையானதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு கருதி 2000க்கும் மேற்பட்ட மக்கள் தமது குடியிருப்புகளிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கனடாவின் வான்கூவர் தீவுக்கும் வாஷிங்டன் மாநிலத்துக்கும் இடையில் 4.1 மெக்னியூட் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இன்று அதிகாலை 5:02 அளவில் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளது. விக்டோரியா மற்றும் வான்கூவர் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இந்த நில அதிர்வை உணர்ந்துள்ளனர். மேலும் இந்த நில அதிர்வின் காரணமாக இதுவரை எந்தவிதமான சேதமும் ஏற்படவில்லை எனவும் ஆழிப்பேரலை எச்சரிக்கை விடுக்கப்படவில்லை எனவும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
பிலிப்பைன்ஸில் அதிகரித்து வரும் வெயிலின் தாக்கத்தால் 50க்கும் மேற்பட்ட பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. மாணவர்களுக்கு ஆன்லைன் மூலமாக வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. வெயில் சுட்டரிப்பதனால் பகல் நேரத்தில் அவசியமின்றி பொதுமக்கள் வெளியே வர வேண்டாம் என அரசு அறிவுறுத்தியுள்ளது. மணிலாவிலும் அதனருகே இருக்கும் வேறு இரு நகரங்களிலும் காற்றின் வெப்பநிலை ஈரப்பத அளவீடான வெப்ப குறியீடு ஆபத்தான அளவை எட்டும் என அந்நாட்டு தேசிய வானிலை நிலையம் எச்சரித்துள்ளது. இந்த வெப்ப சலனத்தால் நீர் சத்து குறைபாடு, வெப்ப தாக்குதல் போன்றவை மக்களுக்கு ஏற்பட அதிக வாய்ப்பு இருப்பதாக நிலையம் குறிப்பிட்டுள்ளது. அதனால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிப்போர் பகல் பொழுதில் நீண்ட நேரம் வெளியில் இருப்பதை தவிர்க்குமாறு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மே மாதங்களில் பிலிப்பீன்ஸில் பெரும்பகுதிகளில் வெப்ப அலை வீசியதாகவும் மாணவர்கள் பள்ளிகளுக்கு நேரடி வகுப்புகளுக்காக வருவதும் தவிர்க்கப்பட்டுள்ளது. இதனால் மில்லியன் கணக்கான மாணவர்களின் கல்வி பாதிக்கப்பட்டது என்றும் 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 27ஆம் தேதி மணிலாவில் 38.8 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவானதும் குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.